Praise the Lord. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். யாக்கோபு புதிய ஏற்பாட்டு நிருபம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைப்பார்களாக. அவர்கள் அவனுக்காக எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண கடவர்கள். அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். அப்போ விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசமும் ஜெபமும் இணைந்து வர வேண்டும். விசுவாசம் இல்லாமலே ஜெபம் பண்ணுவது வேஸ்ட். ஒருவேளை ஜெபமே பண்ணலனா கூட விசுவாசம் இருந்தா அற்புதம் நடக்கும். ஆனா விசுவாசமே இல்லாம ஜெபம் மட்டும் பண்ணிட்டு இருந்தாக்கா கெஞ்சுகிறோம் மன்றாடுகிறோம் சொல்லிட்டே இருந்த காலமெல்லாம். அப்போ விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அது என்ன விசுவாசம்? விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். விசுவாசம் தான் பாவத்திலிருந்து ஒரு மனுஷன் விடுதலையாகும், வியாதியிலிருந்து ஒரு மனுஷனை விடுதலையாகும் விசுவாசம். அவிசுவாசம் வரும்போதுதான் வியாதி வந்து. அவிசுவாசம் ஒரு பாவம், அதன் விளைவு வியாதி. அந்த அவிசுவாசம் போகணும்னா விசுவாசத்துக்குள்ள வரணும். அந்த அவிசுவாசம் தான் ஆதாமுக்குள்ள வாழ்வது. ஏவாள் அவிசுவாசித்தாள், தேவனுடைய வார்த்தையை மீறினாள், விசுவாச வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்தாள், வியாதிப்பட்டார், வியாதி வந்துவிட்டது.
அப்ப மீண்டுமாய் அவள் விசுவாசத்துக்குள் வர வேண்டும். விசுவாசம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்து. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அப்ப விசுவாசத்துக்குள்ள வந்தாவே ரட்சிப்பு, விடுதலை, சுகம், பலம் தான் வருது. அப்ப விசுவாசம் தான். விசுவாசத்தை முடி முடிக்கிறவோடு துவக்கிறமாகிய இயேசு. இயேசுக்குள்ளே வாழணுங்க, அதாங்க விசுவாசம். இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுதல், பிதாகுமார் பரிசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு விசுவாசத்துக்குள்ளே இருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வரும். இருபத்தி நாலு பார் டுவெண்ட்டி செவன், ஏழு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் விசுவாசத்துக்குள்ளே இருந்தா பிணியாளிகள் எல்லாம் ஹீலிங் ஆயிடுவாங்க. கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். அப்ப உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைப்பார்களாக, அவர்கள் அவனுக்காக எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண கடவர்கள். அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். விசுவாசம் உள்ள ஜெபம் பண்ணான். அந்த விசுவாசம் என்ன பண்ணுதுன்னா, தேவனுக்கும் மனுஷனுக்கு விரோதமாக தான் ஒரு மனுஷன் பாவம் செய்யறான். இந்த பாவம் தேவனையும் மனுஷனுக்கும் ஒரு மாபெரும் பாதிப்பை உண்டாக்குது. பிசாசானவன் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அந்த பிசாசானவன் தான் அந்த வியாதியை கொடுக்குறான். பிணி பிணியாளி அந்த பிசாசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணணும். இயேசு தான் அந்த விசுவாசம். இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். இயேசு சரீரம், இயேசு ரத்தம் ஓவர் பெய்டு. அது என் பேர் சொல்லி பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுக்கணும். ஆதாம் இருந்து ரெண்டாவது வரைக்கும் வரைக்கும் கொடுக்கணும். அதான் விசுவாசம். அந்த விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை கண்டிப்பா ரட்சிக்கும். பிணியாளி மட்டும் கிடையாதுங்க, வேற எந்த பிரச்சனை இருந்தாலும், வியாதி, வறுமை, தரித்திரம், பிசாசு கொண்டு வருகிற பாவத்தால் வருகிற எந்த விளைவையும் ரட்சிக்கும். அப்போ விசுவாசம் உள்ள ஜெபத்துக்குள்ள வாங்க. அந்த விசுவாசத்தை துவக்க முடிக்கிறமாக இயேசு அவர் தான் பழுதற்ற பலி. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற பலியை செலுத்தினார். அதான் இயேசு தேவனுக்கு பேசுறான், உலகத்துக்கு பேசுறான். ஆபிரகாம் வெள்ளி பொண்ணுமான ஜீவமானார். நூறாவது வயசுல தொண்ணூறாவது வயசுல கூட சரீரத்துல ஈலிங் அசைவாடுது. மரட்டு தடை நீங்க புள்ள பிறக்குது பாருங்க, தொண்ணூறு வயசு நூறு வயசுல கூட.
அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். எப்படி மகிமைப்படுத்த? ஒரு பைதற்ற பலியை தான் தேவனுக்கு செலுத்தி. அந்த பைதற்ற பலி புதிய ஏற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளி வந்தான் விசுவாசம். அந்த விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார், நிச்சயம் எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு நிச்சயம் மன்னிக்கப்படும். நிச்சயம் கேரண்டி. அப்போ உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவேற்பார்களாக. அவர்கள் அவனுக்காக எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண கடவர்கள். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ஆமா, எண்ணெய், பைதொற்ற பலி அதெல்லாம் இயேசு அம்புக்குறி காட்டுது. தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. பிணியாளியை ரட்சித்து தானாக வேண்டும், வேற போக்கே இல்லை. கட்டாயப்படுத்துகிறோம் தேவனை, பரிசுத்த ஆவியான தேவதூதர்களை. பைதொற்ற பலி இயேசு கிறிஸ்து சரீர ரத்தம் பரிகாரத்தை பண்றோம். அதான் விசுவாசம். தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறோம். ஆதாம் முதல் ஒரு நாள் பாய்க்கூடாம கொடுக்குறோம். அதான் விசுவாசம். தேவனுக்கு செலுத்த வேண்டியது. பரமண்டல இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம், உம்முடைய உம்முடைய ராஜ்யம். என் மனைவி வியாதிப்பட்டிருக்காங்க, எங்க பிள்ளைங்க வியாதிப்பட்டிருக்காங்க, எங்க சபை விசுவாசிகள் வியாதிப்பட்டிருக்காங்க, என் ஏரியாவுக்கு ஜனங்க, என் சொந்த பந்தம் யாருக்கும் ஜெபம் பண்ணலாம். ஆதாமுக்குள் பிறந்தவன் வியாதிப்பட்டவனா தான் இருப்பான், பிரச்சனை உள்ளவனா தான் இருப்பான், வியாதிப்பட்டவனா தான் இருப்பான். இந்த இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு செலுத்து. ஆதாம் இருந்து முழு உலகத்துக்கு செலுத்து, இடைவிடாம செலுத்து, எக்காலத்தில் செலுத்து, சோர்ந்து போகாம செலுத்து. அதான் விசுவாசம் உள்ள ஜெபம். அது பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவாரு. அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். விசுவாசம் உள்ள ஜெபத்தை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் பாவத்தையும் மரணத்தையும் பிசாசு கொண்டு வரோம். நீ தேவி நீதிட்டு உயிர்த்ததுல தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கு. அதான் விசுவாசம். ஸ்டாப் பண்ணிடலாம் பிசாச, வியாதியை, வறுமையை, தரித்திரத்தை, பாதாளத்தை. அதான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். பரமண்டல இருக்கிற பிதாவுக்கு உம்முடைய நாமம், உம்முடைய உம்முடைய சித்தம். நாங்களும் எங்களுக்கு கடப்பட்ட எவனுக்கும் ஆதாம் திருடா உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். உங்களை எந்த சோதனை குற்றம் தீமை என்று ரட்சித்துக் கொண்டே ஆகும். தீமை என்று ரட்சித்துக் கொண்டே ஆவார். வியாதியிலிருந்து, பிணியிலிருந்து, சாபத்திலிருந்து, பாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து அவர் ரட்சித்துத்தான் ஆக வேண்டும். தேவதூதர் பரிசுத்த ஆவியானவர் வந்து விடுதலை ஆக்கித்தான் ஆவார்கள். இயேசு தான் மத்தேயு மார்க்கு லூக்கா போது அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிணியாளிகளை அவர் சொஸ்தமாக்கினார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுத்தார். இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறார். தேவன் தனக்கு உலகத்துக்கு.
எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலையாக்கினார். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் என்றார். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த நாளில சாகவே சாவே. அதான் பாவம். நன்மை தீமை, நன்மார்க்கு துன்மார்க்கு, சுயநீதி அநீதி. இந்த தேவ தனக்கு உலகம் கொடுத்தா பாவம் செய்து தேவ மகிமைட்டு போய் வியாதி படுறோம், கஷ்டப்படுறோம், துக்கப்படுறோம், பிரச்சனை, வியாதி, வறுமை, தரித்திரம், அசுத்தாவி, பல விதமான சிக்கல் மனுஷன் சிக்கிக்கிறான். உடனே ஒரு விசுவாசத்துல அவனை விசுவாசத்துல கொண்டு வர, ஜீவ சர ஜீவ ரத்தத்துக்குள்ள கொண்டு வர. இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் ஜீவ சர ஜீவ ரத்தத்துக்குள்ள கொண்டு வர்றாரு. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு செலுத்துறார். ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்துறார். திமிர்வாதக்காரன், நெய்கோடு, பெருப்பார் சரி, முப்பத்தி ஒன்பது வியாதி, குஷ்டரோகி, கூட சவடம் கூட ஆதாமுக்குள்ள பிறந்தவன கிறிஸ்துக்குள்ள ஜீவ சர ஜீவ ரத்தம், தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல், பரலோக ராஜ்யம், வானத்துக்குள் சகல அதிகாரம் பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துறாரு. ஆதாமுக்கு முழு உலகம் செலுத்துறாரு. இடைவிடாம செலுத்துறாரு. பாவம் மண் ஓடுது. பசுத்தாய் தேவதூரெல்லாம் வந்து ரட்சிக்கிறாங்க. இயேசு சொல்றாரு, நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவனும் நானே திராட்சை நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அதனால விசுவாசம் உள்ள ஜெபத்தை பண்ணுங்க. அது வேற ஒண்ணும் இல்லை. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாமுக்கு முழு உலகத்துக்கு தான் விசுவாசம். அவர் பரிகாரி, பாவத்துக்கு பரிகாரி, வியாதிக்கு பரிகாரி, தரித்திரத்துக்கு பரிகாரி, பாதாளத்துக்கு பரிகாரி, எல்லாத்துக்குமே பரிகாரி இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து, கண்டிப்பா ரட்சிப்பு தான். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும்னு யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல போய் பாருங்க. James five chapter fifteen verse. அப்போது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். பாஸ் முடிஞ்சிச்சு. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. நினைத்து நிச்சயமா நீங்கள் ஆஸ்வதிக்க முடியும். இன்னும் ஏராளமான செய்தி இதோயே ஜீவன் வேதாகம சத்தியங்களை கேளுங்க. கடைசி நாள் எழுப்புதல் பக்கம் பக்கமாக என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு மகாபெரும் எழுப்புதலை கொண்டு வருவார். இந்த செய்தியை ரிலாக்ஸா தனியா இந்த வசனத்தை வச்சு ஒரு இன்னொரு செய்தி நான் போடுறேன். இதோடு கூட முடிக்கிறேன். டிராவல் இவாஞ்சலிசம், அதால டிராபிக் இருக்கிறதுனால நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த செய்தியை மறுபடியும் கேளுங்க. விசுவாசம் உள்ள ஜெபத்தை பண்ணுங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. அதான் விசுவாசம். நன்மை தீமையை தேவன் தனக்கு உலகத்துக்கு, அதான் அவிசுவாசம், அதான் பாவம். அதனால வியாதி வரும், வறுமை வரும், தரித்திரம், பாதாளம், பிசாசு கிரிச்சை, உரிமையா திருடன் திருடவும் கொள்ளவும் வழிக்கு வருகிறான். வேறு நானோவிகளுக்கு ஜீவன் உண்டாக அது பரிபூர்ணப்படும். ஜீவ மார்க்கத்துக்குள்ள வாங்க. இந்த இயேசு சிஷ்யம் பரிபூர்ண ஜீவனை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு உங்க ஆளுங்க பேர் சொல்லி, உங்க ஏரியாவில் இருக்கிற எங்க சபை விசுவாசிகள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுங்க. பிணியாளி அது விசுவாசமுள்ள ஜெபம். அது பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.